ஹலோ எவ்ரிஒன், ஹெலிகாப்டர் விபத்தில் உயிர் தப்பிய நடிகை Meena அவரே பகிர்ந்த பதிவு வாங்க பார்க்கலாம். நடிகை Meena குழந்தை நட்சத்திரமாக பல படங்களில் நடித்து பின் நாயகியாக களமிறங்கினாங்க. இன்று இவர் தனது நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு பிரபலங்கள் முதல் ரசிகர்கள் வரை அனைவரும் வாழ்த்து கூறி வருகின்றனர். கிடைக்கும் நல்ல கதைகளில் நடிப்பது, போட்டோ ஷூட் நடத்துவது, சுற்றுலா செல்வதும் என பிஸியாக உள்ளார் Meena. படங்களை தாண்டி நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு வராங்க. சமீபத்தில் நடிகை Meena தெலுங்கில் சிம்ரன் மகேஸ்வரியுடன் இணைந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொண்டார். அதில் அவர் ஒரு பகிர் தகவலை பகிர்ந்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் மறைந்த நடிகை சௌந்தர்யாவுடன் Meena எடுத்த புகைப்படம் குறித்து கேட்டிருக்காங்க. அப்பொழுது Meena பேசும்போது, எங்களுக்குள் ஆரோக்கியமான போட்டி இருந்துச்சு. சௌந்தர்யா நல்ல நண்பர், எனக்கு அற்புதமான தோழி. அவரது மறைவு செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். இன்றைய தினம் நடந்த பிரச்சாரத்திற்கு சௌந்தர்யாவுடன் வருமாறு என்னையும் அழைத்தார்கள். ஆனால் சூழ்நிலை காரணமாக அதனை தவிர்த்து விட்டதாகவும் நடிகை Meena கூறியிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு CinemaNews அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.